Purananuru padal. ஒக்கல் வாழ்க்கை! பாடியவர்: ஓரேருழவர். திணை: பொதுவியல். துறை: பொருண்மொழிக் காஞ்சி. அதள் எறிந் தன்ன நெடுவெண் களரின். ஒருவன் ஆட்டும் புல்வாய் போல. ஓடி உய்தலும் கூடும் மன். ஒக்கல் வாழ்க்கை தட்கும் மா காலே. னருடன் வாழும் இல்லற வாழ்க்கையானது வேட்டைக்காரன் களர்நிலத்தில் துரத்தும் மான் படும் துன்பம் போல இடர்ப்பாடு உடையதுதான். என்றாலும் அதிலிருந்து அவன் தப்ப முடியாது. அதள் தோல்பறை எறிதல் அடித்தல் களர்நிலம். நீண்ட களர்நிலம். வெண்ணிறக் களர்நிலம். களர்நிலம் என்பது நேற்றுநிலம். அந்த நிலத்தில் வேடன் ஒருவன் புல்லுண்ணும் புல்வாய் மானை வேட்டையாடத் துரத்துகிறான். அந்த மான் அவனிடமிருந்து தப்பிப் பிழைக்கவும் முடியும். இதனை ஒருவன் எண்ணிப் பார்க்கிறான். தட்குதல் தலையாய் அமைதல் அவனுக்கு மான் களரில் ஓடுவது போன்ற துன்பம். ஒக்கல் வாழ்க்கையால் துன்பம். மனைவி, மக்கள் போன்ற ஒக்கல் வாழ்க்கையால் துன்பம். அவனால் தப்பி பிழைக்க முடியவில்லை. ஒக்கல் வாழ்க்கை அவனுக்கு தலை. துன்பப்பட்டேனும் அவர்களை காப்பாற்றியே ஆக வேண்டும். இதுதான் வாழ்க்கை. மாட்டை தலைக்கயிற்றில் கட்டி வைத்திருப்பர். தலைதல் கட்டுதல் பாடலில் இரண்டு சீர்களை கட்டிப்போடுதல் தலை. மனைவி மக்களை துன்பப்பட விட்டுவிட்டு துறவு பூணுதல் கூடாது என்கிறது இந்த பாடல். இல்லற வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக இருந்தாலும் அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. வேடன் களர் நிலத்தில் மானை துரத்துவது போன்ற துன்பம் இருந்தாலும் மனைவி, மக்களை காப்பாற்றுவது கடமை. அவர்களை விட்டு துறவு பூணுவது தவறு. இதுவே வாழ்க்கையின் நியதி. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.